நான் நேற்று படம் பார்க்குறப்போ லாந்தர் என்ன ஏன்பா பேர் வச்சீங்க அப்படின்னு கேட்டேன். லாந்தர்னா ஃபர்ஸ்ட் மைண்ட் நான் ஃபர்ஸ்ட் ஹிந்தி மாதிரி என் மைண்ட்ல தோணுச்சு. அப்புறமா தான் எனக்கு அது கொஞ்சம் எடுத்து படிச்சு பார்த்தேன். நேற்று லாந்தர்னா அந்த இரவு நேரங்களில் சிம்லின்னு சொல்லுவாங்க. அந்த இரவு நேரத்தில் நம்ம ஊர்ல திருநெல்வேலியில எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குதிரை மாட்டு வண்டி போனீங்கன்னா கீழே லாந்தர் எரியும். அது எதுக்காகனா அந்த பாதைகளை நம்ம வழிவகுத்து செல்லும், நம்ம வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டானது. அதே மாதிரி புயல் காலங்கள்ல பாத்தீங்கன்னா போர்ட்டு அந்த இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா லாந்தர் தான், லார்டன் சொல்லுவாங்க. அதை லார்டன்ங்கிறது தான் லாந்தர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆங்கில காலத்துல லார்டன். ஸோ அந்த அந்த ஆபத்துக்காக அந்த ஆராய்ச்சி மணிங்கிற மாதிரி அந்த அந்த இதை தொங்க விடுவாங்க. ஏன்னா இதுல இருந்து பார்த்து அவங்க பாதுகாப்பா பயனடையணுங்கிறது தான். ஸோ ஆக மொத்தம் லாந்தர்ங்கிற பேர்லயே வெற்றி இருக்கு. ஸோ இந்த படமும் வெற்றி அடையும் தான் என்னுடைய நோக்கமாக நான் இந்த படத்தை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி சின்ன சின்ன படங்கள் இதே மாதிரி படங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை அளிக்கணும். தேனப்பண்ண தான் இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த சின்ன குறுகிய காலமா பாத்தீங்கன்னா இந்த சின்ன படங்கள்ல தான் நல்ல சப்ஜெக்ட் பேஸ் தெரியுது. எனக்கு என்னுடைய சொந்த கருத்து நான் சொல்றேன். பாஸ்கர் நான் ஆக்ட் பண்றாரு நிறைய படங்கள் பாக்குறேன், நைட்டு சன்னத்துல படம் பார்ப்பேன், எக்ஸலண்டா இருக்கு. அதே மாதிரி இப்ப இந்த படம் இது பாருங்க, ஒரு விதாத்தை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. ஆக்சுவலி மினி பட்ஜெட்ல இருக்கிற படங்கள் மிக சிறந்து இருக்கு. அதுக்காக பெரிய படங்கள் நல்லா இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதுக்கு அவங்க நீங்க ஆதரவு தரணும். ஏன்னா பத்திரிகை நண்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, நீங்க ஆதரவு தந்தீங்கன்னாவே போதும். அதுக்கு அதே நேரத்துல மைனா ஒரு படம் வந்தது. நான் சினிமாவில ரொம்ப லைக் பண்ணி பார்த்த படம் மைனா. லாஸ்ட்ல தான் வைக்கிறாங்க. ஒரு நாள் தேடி கண்டுபிடிச்சி யாருன்னு விசாரிச்சேன். லாஸ்ட்ல எங்க ஊருக்காரர், எனக்கு அதுல ஒரு பெருமை, திருநெல்வேலிக்காரர். ஆனா அவங்க பிறந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய கொஞ்சம் அழக ஒரு ப்ரோசஸா இருக்கும் உங்க ஏரியா இல்ல, அந்த மலைக்கு பிறந்த ஊர். ஆனா அவரை பாத்தீங்கன்னா அவ்வளவு சாஃப்டா இருக்காரு. அவரு தான் அப்படி இருக்காருன்னு பார்த்தா அவங்களுடைய மனைவி பார்த்தேன், எனக்கு குழந்தைங்க பார்த்தேன், அதை விட சாஃப்டா இருக்காங்க. ஸோ உங்க வெற்றிக்கு அதுவே ஒரு காரணம். விதாத் ஆக்ட் பண்ண படம் வந்து இன்னும் சக்சஸ் ஆகலையே தவிர மக்கள் மனசுல நீங்க சக்சஸ் ஆயிட்டீங்க. உண்மையா உங்க படங்கள் தான் பெருசா சக்சஸ் ஆகலையே தவிர சக்சஸ் ஆகலைன்னு சொல்ல முடியாது. அது கூட இந்த சின்ன மினி படத்தினால போய் ரீச் ஆக ஈஸியா இருக்கு. இந்த படம்லாம் வந்து உங்களுக்கு நீங்க பாருங்க சரியா போய் ரீச் ஆகணும். நான் வணங்குற தெய்வத்தை குலதெய்வத்தை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இது ஒரு நல்ல நேரம். பத்திரிகை நண்பர்கள் அதிகமா இருக்கிறதுனால என்னுடைய ரெக்வஸ்ட், நான் ஒரு vice president of the South Indian Artist அசோசியேஷன்ங்கிறதுனால உங்களை தாண்மையிலிருந்து ஒரு பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ரீசெண்டா பாத்தீங்கன்னா யூடியூப் தான் அதுல மெயின். ஆக்சுவலா யூடியூப்ல வந்து நம்ம நடிகர்கள் நடிகர்கள் நிறைய பேர் எங்க நடிகர் சங்கத்துல புகார் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நான் பத்து பர்சன்ட் கூட இந்த செய்தி இல்லைங்க, ஆனா செய்தி வந்து தவறாக வருது. நான் யாரையும் குறிப்பிட்டு எல்லாரையும் குறிப்பிட்டு நான் சொல்ல வரேன். ஒரு சில நபர்கள் பத்து பர்சன்டோட உண்மை இல்லை. அதனால தயவு செய்து நீங்க வந்து ஒரு கோரிக்கை மாதிரி வைக்கலாம்னு எங்க போன செயற்குழு கூட பேசினாங்க. அந்த கோரிக்கையை தான் உங்க மேல கூட வைக்கிறேன் நான். எல்லாமே நானும் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா முழுக்க முழுக்க என்னுடைய போராட்டங்களை வெளியேற்று செல்லக்கூடிய பத்திரிகை நபர்கள் தான் தவிர வேற ஒன்றும் இல்லை. ஸோ பத்து பர்சன்ட் கூட நீங்க இல்லாத செய்திகளை பண்றீங்க போறீங்கன்னு எனக்கு நடிகர் சங்கத்து மூலியமா கேட்டதுனால, அது செயற்குழுல பேசினால, அதை இதை பெருசா பாதிக்கப்படுறவங்க சினிமா நடிகர்கள், நடிகர்கள், சினிமாக்காரர்கள், அரசியல்வாதிகள் இருக்கிறதுனால நீங்க இதை தயவு செய்து அதுல, ஏன்னா நான் வந்து ஒரு கவர்மெண்ட்லயும் இருக்கிறதுனால சொல்றேன், சில நபர்களை பத்தி போடுறப்போ வெளியே சொல்ல முடியல, சிலவங்க சூசைடே பண்ணிட்டாங்க. அதை போராட்ட அந்த அவங்கள அதை அதை போராட முடியல, சில நபர்களுக்கு போராட்ட இது கம்மியா இருக்கு. ஸோ இந்த ஒரு நல்ல நேரத்துல உங்களுக்கு, ஏன்னா பேட்டி கொடுப்பவர்களுக்கும் பேட்டி வாங்குறவங்களுக்கும் ரெஸ்பான்சிபிள் இருக்குன்னு judicial supreme court of court சொல்லியிருக்கு இன்னைக்கு. ஸோ தயவு கூர்ந்து இதுல நீங்க உதவிட வேண்டும். இந்த படம் வெற்றி அடை நூறு நாள் வேண்டி விடைபெறுகிறேன்.